பாடம் இருபத்து ஒன்று. நூறு வயது தருவன. பாடம் அறிமுகம். நாம் சுத்தமான காற்றை சுவாசித்து உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்ந்தால் யமனும் நம்மை கண்டு அஞ்சி ஓடுவான் என்பதை உணர்த்தும் பாடல். வாழ்க்கை மதிப்பு. கால்பந்து விளையாடுபவர்கள் நாட்டிற்கு சிறந்த தொண்டு செய்ய முடியும் என விவேகானந்தர் சொன்னார். உடற்பயிற்சி, தூய காற்று, சூரிய ஒளி, நல்ல சிந்தனை மற்றும் அமைதியான சூழல் ஒருவரது ஆயுட்காலத்தை நீடிக்கும். உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ? சுத்தமுள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு. நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே. காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. கவிமணி தேசிக விநாயகம். பாடலின் பொருள்: உடலில் உறுதி உடையவர்களே உலகில் இன்பம் உடையவர்களாவர். சுத்தமுள்ள இடத்தில்தான் சுகமும் இருக்கும். நாம் இதை தினமும் பேணி பாதுகாத்தால் நீண்ட ஆயுளை பெறுவோம். காலை மாலை இருவேளையும் நடந்து சுத்தமான காற்றை சுவாசித்தால் யமன் நம் காலை தொட்டு வணங்கிவிட்டு ஓடிப்போய்விடுவான்.